கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளுக்கான தேவ வார்த்தை சங்கீதம் 9ஆம் அதிகாரம் 10வது வசனம். கர்த்தாவே, உம்மை தேடுகிறவர்களை நீர் கைவிடுவதில்லை, ஆதலால் உமது நாமத்தை அறிந்தவர்கள் உம்மை நம்பியிருப்பார்கள். இந்த நாளின் தேவ வார்த்தையின்படி ஆண்டவராகிய இயேசு நீங்கள் நம்புகிற காரியத்தை வாய்க்க செய்வார். ராஜாவின் மனுஷன் தன் மகன் சுகமடைய வேண்டும் என்று இயேசுவை தேடி வந்தான். இயேசு அவனை நோக்கி, நீ போகலாம், உன் குமாரன் பிழைத்திருக்கிறான் என்றார். அந்த மனுஷன் இயேசு சொன்ன வார்த்தையை நம்பி போனான். அவன் போகையில் அவனுடைய ஊழியக்காரர் அவனுக்கு எதிர்கொண்டு வந்து, உம்முடைய குமாரன் பிழைத்திருக்கிறான் என்று அறிவித்தார்கள். அன்பானவர்களே, கர்த்தருடைய வார்த்தையின் மேல் நம்பிக்கை வையுங்கள். உங்கள் நம்பிக்கை வீண் போகாது. நீங்கள் நம்புகிற காரியம் வாய்க்கும். விசுவாசியுங்கள், மகிழ்ந்து களி கூறுங்கள். இயேசு உங்களை ஆசீர்வதிக்கிறார். ஆமேன்.